அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் பக்கத்துலேருந்து ஒரு ஆன்லைன் பாயிண்ட் செக் பண்ண சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பதிவு தான் அதில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த பகுதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரோடு குடிமங்கலம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து நமக்கு ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரீபோர் அமைக்கலாமா அப்படின்ட்டு அவரோட தோட்டத்தில் இருக்கிற பாயிண்ட் எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பதோ ஆயிரத்தி இரநூறு அடியோ ஓட்டியிருக்கிறோம். இதுக்கும் கீழே வந்து நீர்மட்டம் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அப்படி செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்த லேயர் எல்லாமே கட் ஆயிடுச்சு. இதுக்கும் கீழே வந்து நீர்மட்டம் எதுவுமே இல்லைங்கன்னா அதனால் இதில் நீங்கள் ரீபோர் அமைச்சு அது வந்து உங்களுக்கு திருப்தி இருக்காது, தேவையில்லாமல் செலவு தான் ஆகும் அப்படின்ட்டு இந்த பாயிண்ட்டை நம்ம ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டு பர்பஸ்க்காக ஒரு போர்வெல் அமைச்சிருக்காங்க. சரி, அதுலேயாவது கீழே நீர்மட்டம் இருக்கா இல்லையான்ட்டு பார்த்து சொல்லுங்கள், அதில் ரீபோர் ஓட்டிடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு அடி அப்போதைக்கு ட்ரில் பண்ணியிருந்திருக்காங்க. தண்ணி இதுலேயும் வந்து அவங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணல, ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் வந்திருக்கு. பட் இதில் சரி இதுலேயாவது கீழே நீர்மட்டம் இருந்தால் ரீபோர் கொட்டிடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம இதுலேயும் செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் கீழே நீர் லேயர் வந்து இல்லை, அதாவது நீர்மட்டம் இல்லை. அதனால் நமக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை அப்படிங்கும்போது நம்ம அந்த பாயிண்ட்டை நம்ம தரமாட்டோம். நமக்கு ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ட்ரில் பண்ணவே சொல்லுவோம். நமக்கு இந்த இடத்த மனசுக்கு திருப்தியாக இல்லை, அதனால் அந்த பாயிண்ட்டையும் நம்ம ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன்று பார்த்துருக்காங்க, அது வந்து ட்ரில் பண்ணாமல் இருக்குது. அதாவது வேற ஒரு வாட்டர் டேங்கர் வச்ச பாயிண்ட்டை ட்ரில் பண்ணாமல் இருக்காங்க. இதையும் வந்து சரி செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ட்டு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்படி நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்தம் மூணு லேயரை சென்டர் பண்ணி மையத்தை செட் பண்ணியிருக்காங்கன்னா அதில் வந்து ஒரு மட்டும் வந்து எம்டி கேப்பு, ரெண்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி உள்ள கேப் தான் அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறோம். அந்த தண்ணி இருக்கிற லேயர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும், எத்தனை லிட்டர் கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் லேயர் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணியாக சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு டு ஒரு நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் லேயர் கிடைக்கும். அந்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு கிடைக்கும். இந்த இடத்த ட்ரில் பண்ணால் நமக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அடிக்கணும் கணிச்சு சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துக்காரரு சரி ட்ரில் பண்ணும்போது வண்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் ட்ரில் பண்ணும்போது என்ன ஏதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மெம்பர்னு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.